தான் பொறுப்பு இருக்கணும் எங்களுக்கு சின்ன இடத்த கொடுத்தாங்க நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா உடனே தம்பி பேசுறாரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி அவங்க சேர்த்தாங்க அந்த காவல்துறை மேல சாவு விழுந்தவொன்னு பழிய போடுறது இப்படி ஏதாவது ஒரு நிலைப்பாட்டுல நிக்கணும் அப்ப இது என்னால நடந்தது அந்த சாவு அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வருந்திடணும் அதோட முற்றாயிரும் அது இல்லாம நீங்க பொறுப்பு ஏற்கனும்ங்கிறதும் அவங்க இவர் தான் காரணங்கிறதும் இதை கேட்கும் போது நமக்கு காட்டுமையான கோபமும் எரிச்சலும் வருது சாராயங்குடி அறுபத்தி மூணு சத்தம் ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டு செத்தான் இந்திய கடலுக்குள்ள எண்ணூத்தி ஐம்பது பேர் மீன் அமைஞ்சத்தான் எங்க சாவு அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது அதெல்லாம் கவனிக்க மாட்டான் என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே இந்த இட்லி கடை ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில இருக்கு எங்க பிள்ளைகளே நிறைய அது கருத்து தெரிவிச்சு அதுக்காக வழக்கு வாங்கி குண்டாசு வரைக்கும் போயிருக்கோம் எ அதிக போடப்பட்ட வழக்குகள்லாம் மேடையில் நான் சொன்ன கருத்துக்கு தானே இருநூறுக்கு மேற்பட்ட வழக்கு எம் மேல இருக்கிறது மேடையில் நான் எடுத்து வச்ச கருத்துக்கு போடப்பட்டது தான் சும்மா ஒப்புக்கு ஒரு வார்த்தை இருக்கு கருத்து சுதந்திரம் உள்ள நாடுன்ட்டு அது இல்லை ஒரு கருத்து அந்த கருத்துக்கு ஒரு எதிர்கருத்தை வச்சு தான் எதிர்கொள்ளணுமே ஒழிய வழக்கு சிறை அப்படின்னு அடக்குமுறை வச்சு அது ஒடுக்குவது சரியான ஜனநாயகமாக இருக்காது எங்களுக்கு ஒன்றும் வீதம்லாம் இல்லை மக்களுக்காக மக்களோடு நிற்போம் நாங்கள் போட்டிடுவோம் இரநூத்தி முப்பத்தி நாலுலேயும் போட்டிடுவோம் எல்லா தொகுதியிலையும் போட்டிடுவோம் எங்களுடைய சின்னத்தையும் எங்களுடைய எண்ணத்தையும் கொண்டு போய் எங்கள் மக்கள்கிட்ட சேர்ப்போம் எது சரியாக இருக்கோ அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளட்டோம் அவ்வளவுதானே அது திமுக அந்த மாதிரி எல்லாரையும் சொல்லலை நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது என்னை தான் சொல்லிச்சு என்னை எதிர்கொள்ள முடியாது ஏன்னால் நான் வந்து ரொம்ப கீழ்நிலையில் ஒரு எளிய பின்புலத்தில் இருந்து வந்த மகன் நான் ஒரு அடக்க முடியாத ஆவேசத்தோடும் ஆத்திரத்தோடும் கோபத்தோடும் வெகுண்டெழுந்து வந்த ஒரு மகன் அது என் இனச்சாவிலிருந்து பிணக்குவியிலிருந்து பிறந்து வந்த மகன் அதை எதிர்கொள்ள முடியாமல் தான் என்னை ஆண்டுகள் சிறைப்படுத்தி சிறையிலே வச்சு என் குரல் வழியை நெரிச்சு அதுக்கப்புறம் வந்த அப்போ இவனை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கும்போது நான் தேர்தல் அரசியலுக்கு வரும்போது இஸ்லாமிய ஒரு வாக்குகள் இவனுக்கு போயிடும் அங்கே அப்படிங்கிறதுனால இதை திட்டமிட்டு பரப்புனான் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸு பிஜேபி பிடிமு ஆர்எஸ்எஸ்ஸு கைப்பலி அப்படின்ட்டு அதை என் மக்களும் உங்களுக்கு தெரியும் தானே பிஜேபி சீமானுக்கு போட்டால் பிஜேபி வந்துருப்பாங்க சீமானுக்கு போட்டால் சீமான் தானே வருவாங்கிற கேள்வி கூட என் மக்கள் எழுப்பவும் இல்லை அதை புரிஞ்சுக்கிறவும் இல்லை அதனால இப்போ முப்பத்தாறு லட்சம் எனக்கு வாக்கு இருக்குன்னா அதில் ஒரு லட்சம் வாக்கு தான் இவங்கெல்லாம் போட்டுப்பாங்க அவங்களுக்கு விளங்குதுன்னு அது மொத்தமாக அந்த கிறிஸ்தவ இஸ்லாமியர் வாக்குகளை மொத்தமாக திமுக அறுவடை செஞ்சிருது ஒரு ஏமாற்றி அறுவடை செஞ்சிருது சிறுபான்மைன்னு சொல்லுது அதை இவங்க நம்புகிறாங்க ஏன்னா சொல்கிறவங்க தான் ரொம்ப சிறுபான்மை அவங்க தான் பாதுகாப்புன்னு சொல்கிறது ஆனால் உண்மை யதார்த்தம் என்ன அப்படின்னா கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் தான் இவங்களுக்கு பாதுகாப்பு இவங்க வாக்கில் தான் வலிமை பெற்று அதிகாரத்திலே இருக்குது அதை உணராமல் இவங்க இவங்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஏமாற்றி வாக்கை அறுவடை செய்கிறது தான் அப்ப நான் கேட்டேன் இப்ப பிஜேபி பிடிஎம் ஏடிஎம் ஒன்று இருக்காது யாருன்னா அதுதான் திமுக ஆர் எஸ் எஸ் கை கூலினா கை கை ஆர் எஸ் எஸ் ஏ திமுக தான் அதுக்கு ஒரு பெரிய கொள்கை வேறுபாடுலாம் ஒண்ணும் கிடையாது அது நூறு விழுக்காடு இந்துன்னு சொல்லுவோம் ஆர்எஸ்எஸ் இது தொண்ணூறு விழுக்காடு இந்துன்னு சொல்லுவோம் திமுக அது தலைமையே சொல்லுது நாங்க தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் அது எங்களை தமிழரா பாக்காது சாதியா பார்க்கும் இல்லைன்னா மதமா பார்க்கும் உங்களுக்கு விளங்குதா இந்துன்னு சொல்லுது பாருங்க தொண்ணூறு விழுக்காடு நாங்கள் தமிழர்னு சொல்ல முடியுதா இந்துக்கள் தான் எங்க கட்சியிலேன்னு சொல்லுது அப்ப வர்ற பத்து தான் இஸ்லாமியங்கிற தவிர அந்த கட்சியிலே இந்த சனம் நம்பிட்டால இது அதனால இதை தெளிவுபடுத்த வேண்டியது இந்த என்னுடைய பொறுப்பு இங்க இருக்கிற ஆயர்மார்கள் அந்த போதகர்களுடைய பொறுப்பு இறை அருள் திரை அருள் இறை பணியாளர்களுடைய பொறுப்பு அதுல எல்லாரும் நாங்கள் வரை எடுத்து எடுத்து சொல்றோம் இதை செய்யல அப்ப உண்மை நிலையை விளக்க வேண்டியது ஒவ்வொருத்தருக்குமான பொறுப்பு அதனால சொல்றோம் எதுனால எனக்கு வாக்கு அளிக்கலை அப்படிங்கறத நம்ம அவங்க வர வேண்டியது இருக்கு இப்ப நான் நான் வந்தா பிஜேபி வந்துடும் எப்படி நான் தானே வருவேன் அது இந்த தேர்தலில் அதுக்கு எடுபடாது ஏன்னா இந்த தேர்தலில் பிஜேபி இல்லை பிஜேபி இன்னொரு கட்சியின் முதுகு பின்னாடிதான் நீக்குது இப்ப இதுல திமுகவா அதிமுகவாங்கறதுல நாங்க என்ன சொல்வோம் தான் வாய்ப்பு கொடுத்துட்டீங்களே ஐயா ஸ்டாலின் ஆட்சியிலே வாழ்ந்துட்டீங்க ஐயா எடப்பாடி ஆட்சியிலயும் வாழ்ந்துட்டீங்க இந்த ரெண்டு கட்சிக்கு மாறி மாறி அறுபது ஆண்டுகள் வாய்ப்பு கொடுத்துட்டீங்க ஒரு ஐந்து ஆண்டு உங்க மகனுக்கு கொடுத்து பாருங்களேன் அப்படிங்கறத தான் நாங்கள் கேட்போம் நான் சொல்றது எதையாவது உங்க சொல்லிருக்காங்களா நான் செய்வேன்னு சொல்றதை எதாவது செஞ்சிருக்காங்களா நான் என்ன சொல்றேங்கிறத கவனிங்க என் நிறத்தை பார்க்காத என் கருத்தை பாரு என் சாதி என்னன்னு பார்க்காத நான் சாதிக்க துடிக்கிற என்னுடைய நோக்கத்தை பாரு மதத்தை பார்க்காத என் அதை தாண்டி நாங்கள் வைக்கிற மானுடத்தை பாரு அதுக்கு போடு நீ பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிற நான் வாழ்றதுக்கு நல்ல நாட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு நீ தங்கத்தை வைக்கணும்னு நினைக்கிற நான் தண்ணியை வைக்கணும்னு நினைக்கிறேன் நீ காசு பணம் காரை வைக்கணும்னு நினைக்கிறேன் நான் நல்ல காற்றை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் அதுதான் இங்கே முக்கியம் நீ சொத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் நான் நஞ்சில்லாத சோத்தை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் எந்த இந்த நினைப்போனக்கு இருந்தால் என்னோட நில் இல்லைன்னா யார் கூடவாத நம்ம மக்களுக்கு முன்னாடி வைக்கிறோம் அதனால அது இந்த தேர்தலில் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ அவங்க அவ்வளவு எளிதாக இஸ்லாமிய மக்கள் கிறிஸ்தவ மக்களின் வாக்கை எடுத்துக்கிட்டு போகிறது சாத்தியம் இல்லை இப்போ நான் இப்போ வந்து எங்கள் அண்ணன் சொன்னால் அதில் இந்த கருத்தில் உண்மை இருக்க வாய்ப்பு இருக்கு ஏன்னா அவர் அந்த கூட்டணியில் இருக்கிறாரு எங்கள் அண்ணன் அப்போ அவர் சொன்னால் அதில் உண்மை இருக்க வாய்ப்பு இருக்குல்ல எனக்கு அவங்களுக்கும் தொடர்பு இல்லை அவர் அந்த கூட்டணியிலே இருக்கிறாரு அருகிலே இருக்கிறாரு அவங்களுக்கு அவங்க கட்சி ஆட்சியில் இவருக்கு பங்கு இருக்கு ஏன்னா அந்த ஆட்சி அமைவதற்கு அவர் வாக்கு வலிமையும் இருக்குது அப்படிங்கும்போது அவர் சொன்னால் உண்மை இருக்கும்ல இப்போதான் அதுக்கு கன்று தெரியுது அதனால் குருந்து கவனிக்கும் முன்னாடி லாங் சைடு தூரப்பார் வந்துச்சு அதனால தூத்துக்குடியெலாம் அதுக்கு தெரியல கரூர் மட்டும் கண்ணுக்கு தெரியுது இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்குறீங்க இதே மாதிரி தானே சத்தம் நாங்கள் நான் எழுப்புற கேள்விதான் நீங்கள் பதில் சொல்லணும் இது ஒரு நடிகரை பார்க்க வந்தால் ஒரு கூட்டம் நெரிசல்ல சிக்கி செத்துருச்சு ஆனால் தூத்துக்குடி போராட்டம் எப்படி ஸ்டெர்லைட் ஆலை அதனால என்னுடைய நிலம் நஞ்சாகுது நீர் நஞ்சாகுது எங்களுடைய வாழ்வாதாரம் கெடுது இங்கே வாழ முடியல அதனால நுரையீரல் தொற்று புற்று இதெல்லாம் வருது இந்த ஆலையே அப்புறப்படுத்துங்க மூடுங்கன்னு நாங்கள் போராடுறோம் அந்த போராட்டத்தில் மக்களே தலைமையேற்று போராடுகிற போராட்டம் தான் எழுச்சி கிளர்ச்சி புரட்சி அப்படிப்பட்ட ஒரு புரட்சி மக்கள் புரட்சி அங்க ஏதாவது ஒரு கட்சி தலைவன் முன்னாடி நின்னானா ஒரு கொடி தூக்கப்பட்டதா இல்ல ஆனா மக்கள் தங்கள் கையை உயர்த்தி இந்த ஆலை வேண்டாம் என்று முழக்கமிட்டு வந்தார் அது மக்களாக முன்னெடுத்த போராட்டம் அந்த மக்கள் போராட்டத்தில் கூட்டமா வர்றாங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்தாங்க அதுதான் நோக்கம் அங்க இருந்த அதிகாரி என்ன சொல்லிருக்கணும் காவலர்கள் இவ்வளவு பேர் வர முடியாது நீங்க முன்னாடி நிக்கிற ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்து மனுவை கொடுங்க வாங்கன்னு கொடுத்துட்டு அழகா கோரிக்கை வச்சுட்டு போயிருப்பாங்க அங்க ஏன் துப்பாக்கி சூடாக நடந்தது நான் கேட்கறதுக்கு யார் மனச்சான்றோடு பதில் சொல்ல இந்த நாட்டில் இருக்க யார் இருக்கா சொல்லு ஏன் துப்பாக்கி சூட நடந்தது கலவரம் வரும் மனு கொடுக்க வர இடத்துல கலவரம் வரும் என்று எப்படி கணிச்சிங்க எப்படி கணிச்சிங்க சரி அப்படியே கலவரம் வந்தால் முதல்ல என்ன பண்ணியிருக்கணும் தண்ணீரை தானே பீச்சி அடிச்சிருக்கணும் தடியடி நடத்திருக்கலாம் தண்ணீர் புகை குண்டுகளை வீசி மக்களை கிடைச்சிருக்கலாம் எடுத்தவொன்னே சுட சொன்னது யார் உன்னையே எப்படி சுட்ட தொலை தூரத்துலேருந்து சுடுகிற சினைப்பருங்கிற துப்பாக்கி ரொம்ப தூரத்திலே குறிப்பாத்தி சுட்டுற முடியும் ரொம்ப கூறாக இருக்கும் அந்த துப்பாக்கியோட எப்படி வந்து காத்திருந்த அதுவும் வண்டி மேலே ஏறி நின்று எப்படி சுட்ட முன்னாடியே ஏற சொன்னது யார் உன்னையே இவ்வளவு ஆயுதங்களோடு அங்கே வந்து எப்படி நின்று உன்னை சுடச்சொல்லி உத்தரவிட்டவன் யார் இத்தனை கேள்வி இருக்குல்ல ஏன் சுட்ட அப்படி பார்த்தாலும் காலு கீழே தானே சுடணும் தொண்டை குழியில எப்படி குறி சுட்ட எப்படி சுட்ட அப்ப இந்த உண்மை கண்டறியங்களும் உறங்கிட்டு இருந்துச்சா ரொம்ப கூர்மையா பார்க்கும்போது குருடா இருந்துச்சா சொல்லுங்க பார்வையிட்டு போயிருந்துச்சா இப்ப பார்க்குறது அப்ப இந்த ஆட்சி தானே ஏன் வரல இந்த காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வருது இது ஏன் வரல ஏன் வரல ஏன் வரல அப்புறம் மக்களுக்காக நாயரு நான் என்ன நான் யாருன்னு சொல்லுங்க யாருன்னு சொல்லுங்க மக்களுக்கு உள்ள இருந்து வந்து இந்த கேள்வியை கேட்கிறேன் அதுல ஒருத்தன் தான் இந்த கரூர் நிகழ்வு வந்து ஓராண்டுக்கு முன்னாடி நடந்திருந்தா இவங்கெல்லாம் இவ்வளவு அக்கறை காட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா இது ஒரு சாவோட சாவு தான் சாராயங்குடி அறுபத்தி மூணு செத்தான் ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட செத்தான் இந்திய கடலுக்குள்ள எண்ணூத்தி ஐம்பது பேர் மீனவன் செத்தான் எங்க சாவு அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது அதெல்லாம் கவனிக்க மாட்டான் இப்போ இது ஏன்னா நாலு மாதத்துல தேர்தல் வரப்போகுது கூட்டணி அமைக்கணும் அப்போ பரபரப்பா இயங்கணும் அதை பேசணும் அதனால உடனே வரையில உண்மையை கண்டறியது என்ன கண்டறிய என்ன கண்டறியிறிய ஒரு நியாயத்தை பேசுங்க இப்போ இப்போ நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன் இந்த நிகழ்ச்சி நான் வரலைன்னா நிகழ்ச்சி இருக்குமா ஒரு கேள்வி எல்லாம் சொல்லுங்க கூடவில் நான் வர் வர்றதான நிகழ்ச்சி நான் வரலைன்னா அந்த நிகழ்ச்சி இருக்குமா இப்போ நான் வரலைன்னா அந்த கூட்டம் நடக்குமா நான் வரலைன்னா இந்த நெரிசல் ஏற்படுமா நான் வரலைன்னா இந்த மரணம் நிகழுமா அப்ப என்னுடைய வருகையால நிகழ்ந்த மரணம் அது அப்படின்னா முதல் காரணம் யாரு நீங்க தான் பதில் சொல்லுங்களேன் அக்காட்சியோட தலைவர் எந்த பொறுப்புமே ஏற்கலையே நான் ஒரு காரணம் அதுக்காக வருந்துறேன் என் அன்பு மக்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க இந்த மரணம் ரொம்ப வழி தூய்ந்ததா இருக்கு இந்த சிறு குழந்தைகளுடைய மரணத்திலாம் என்னால் தாங்க முடியல நான் வருந்துறேன் இனி வரும் காலங்கள்ல இது போல நடக்காம நம்ம நடக்காமத்துல ஒரு வருத்தமே நடக்காது இங்கேயே நடந்துச்சு அரசு இருக்கணும் எங்களுக்கு சின்ன இடத்த கொடுத்தாங்க நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா நீங்க எழுதி இடம் கேட்டீங்கல்ல அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா இருந்தது நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம் அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும் அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு ஒரு ஆற்று இருந்துச்சு அது ரொம்ப தான் இதுல கொடுத்தோம் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டம் நடத்தினதுனால இந்த இடம் வாய்ப்பா சொல்றாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும் இந்த இடம் ரொம்ப சின்ன இடம் நான் வரமாட்டேன்னு சொல்லி மறுத்திருக்கணும் உடனே தம்பி பேசுறாரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி அவங்க பத்திரமா இங்க உணர்ந்து சேர்த்தாங்க அப்படின்னு அப்புறம் அந்த காவல்துறை மேலே சாவு விழுந்தவொன்னே போடுறது எப்படி ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் நிற்கணும் அப்போ இது என்னால் நடந்தது அந்த சாவு அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வருந்திடணும் அதோட முற்றாயிடும் அது இல்லாமல் நீங்கள் பொறுப்பு இருக்கணுங்கிறதும் அவங்க இவர் தான் காரணங்கிறதும் இதை கேட்கும்போது நமக்கு கடுமையான கோபமும் எரிச்சலும் வருது ஏன்னா செத்து போய் இருக்கிற வீட்டில் இந்த செய்தி போகும்போது இந்த சண்டையை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா நாங்கள் பணத்தை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கோம் நீங்கள் நீங்க நீங்க சண்டா விடுக்கிறீங்கன்னு பட்டி பண்ணுற மாதிரி நடத்திட்டு இருக்காங்க நாங்கள் லட்சக்கணக்கா சாகும்போதும் வேடிக்கை பார்த்து திரையரங்குகளையும் கடைகளையும் கூட்டிக்கிட்டு இருந்த கூட்டம் தான் இது நாங்கள் லட்சக்கணக்கா எங்கேயோ சாகுன்னு தெரியுது உன் வீட்டில் இளவு விழுந்தா மட்டும் அந்த நாட்டில் என் இனம் சாகும்போது இனம் விழும்போது நீங்கள் கவலைப்படல உன் வீட்டில் ஒரு இளவு விழும்போது உனக்கு வலிக்குது எண்ணூத்தி ஐம்பது மீனவனை சுட்டே கொண்டிருக்கான் அப்ப அப்போ இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் உற்று பார்க்காம இங்கே வரங்கிச்சா இரு பனிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில பூட்டி கொண்டு போனான்ல ஒரு தேசிய இனத்தின் மகனா இது என் இனத்துக்கு அவமானமா நினைக்கல என் மீனவன் பிடிச்ச மொட்டை அடிச்சான்ல எனக்கு என்னடா அவமானம் என்னுடைய வாக்கை வாங்கி அதிகாரத்தில் உட்கார்ந்து இந்த நாட்டின் தலைவர் உங்களுக்கு அவமானம் ஒரு நாட்டின் குடிமகனை மொட்டை எடுக்கும்போது அந்த இனை அசிங்கப்படுத்தணும்னு செய்த செயல் உனக்கு தான் அவமானம் எனக்கு ஒண்ணு இல்ல அது அவமானமா ஏங்கறதுல ஏங்கறதுல என் மயிர் போனாலும் உயிர் போனாலும் உனக்கு ஒண்ணுதான் அதனால நீ அதை பத்தி கவலைப்படல எப்படிப்பட்ட ஆட்கள் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி உங்களுக்கு விளக்கம் தெரியல இருங்க கல்வியாளர் அந்த அந்த கூட்டத்தில் கலந்துட்டு பேசினாங்க இந்த நாட்டில் கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறாங்கல்ல அறிஞர் பெருமக்கள் அல்லது துணைவேந்தர்கள் பெரிய பெரிய இலக்கியவாதிகள் அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அந்த நிகழ்வுல பங்கேற்று பேசிய ஒரு அறிஞர் பங்கேற்று பேசியவர்கள் யாராரு தான் கேள்வி கேட்கணும் பதில் ஒண்ணு இல்ல பங்கேற்று பேசிய கல்வி அறிஞர்கள் எத்தனை பேர் அந்த நிகழ்வுல முதல்வர் துணை முதல்வர் இவங்க ரெண்டு பெரிய கல்வியாளர்கள் அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்று பேசினது யாரு திரைப்பட இயக்குநர்கள் நடிகர்கள் கல்வியை பத்தி பேசுறதுக்கு அவன் தான் வேணும் கல்லூரி விழாவுக்கும் அவன் தான் வரணும் எல்லாத்துக்கும் வந்தா வரணும் அப்படிங்கும் போது நடிகை நாளாட துரிக்காம என்ன பண்ணுவாங்க கல்வி மாநாட்டிலேயே நீ இயக்குனர் நடிகர் குறிப்பிச்சு முதல்வரும் துணை முதல்வரும் பேச வச்சுக்கிட்டு இருந்தா அப்ப நடிக நடிக்கிற திரையில வந்தவனே ஒப்பனை அழிச்சவன அரியணை நடிக்கிற வரைக்கும் நோட்ட கொடுப்பான் வாழ்வதற்கு நடிக்கிறதை நிறுத்தினா நாட்டை கொடுப்பான் வாழ்வதற்கு இந்த கோட்பாடு வருமா வராத இந்த படிச்சவங்க இந்த பரம்பரை அறிவார்ந்த சமூகம் பரம்பரை நாகரிகம் பண்பாடு எல்லாத்தையும் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த பெருமை மூவேந்தரின் வாரிசுன்னு பேசிட்டு இப்படி ஒரு கூட்டம் சீனா சிரிக்குது அமெரிக்கா சிரி உலகம் காரி துப்புது இந்த சாவில் அங்க நாங்க விடுதலைக்கு போராடி செத்தம்டா அந்த மரணத்துல ஒரு மரணத்துல ஒரு வரலாறு இருக்குடா செத்தம்னா வரலாறு இருக்கு இது என்னது இது இது என்னது இது மாஸ் மாசா தூசாது என்ன மாசு ஆத்துல ஆத்துல அழகர் இறங்கினாலும் பத்து லட்சம் பேர் கூடுறான் சரி இது தெய்வ வழிபாடு இது என்ன வழிபாடு இதை ஊக்கப்படுத்துறது நீங்க எல்லாம் தான் காரணம் இந்த கொலையில பெரிய பங்கு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் இதெல்லாம் ஏங்க இதெல்லாம் ஒரு இதா பாத்தி எல்லாம் போங்க போயிட்டு இது பண்ணாம என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு ஒருத்தர் உட்கார்ந்து அரசியல் ஆய்வறிஞர் கருத்தாளர் சமூக சீர்திருத்தாளர் அப்படி புதிய படைக்க வந்த பெரிய புரட்சியாளர் உட்கார்ந்து பேசின எல்லா கருத்தாளரும் ஆகா பாருங்க அவர் வந்துடும் இவ்வளவு ஓட்டு போட்டுருவான் இவ்வளவு உட்கார்ந்து பேசுற ஒவ்வொரு கருத்தாளர்கிட்ட கேட்கிறேன் நீங்கள் நீங்கள் தம்பி விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா கேள்வியா தான் இந்த உட்கார்ந்து பேசுற கருத்தாளர்கள்ட்ட கேட்கிறேன் நீங்க போடுவீங்களா போடுவீங்க ஏன் போடுவீங்க சொல்லுங்க இதுக்கு இதுக்காக போடுவேன் அவர் வைக்கிற இந்த கருத்து இந்த கோட்பாடு இந்த செயல்பாடு இதுக்காக போடுங்க சொல்லுங்க மக்களுக்கு சொல்லுங்க போட ஏன் போட மாட்டீங்க அதையும் சொல்லுங்க சும்மா உட்கார்ந்து கிழிச்சு மாதிரி உனக்கு நல்ல காலம் பிறந்துரும் இது வந்துரும் இது போயிரும் என்னடா குடுகுடுப்புக்கார மாதிரி பிடிச்சி இதெல்லாம் அரசியல் ஆய்வு ஆய்வா இதெல்லாம் இதெல்லாம் நல்ல கருத்தை விதைச்சு நாட்டை நல்ல வளமான நாட்டை உருவாக்குற சிந்தனையாளர்களா உட்கார்ந்து பேசினா வெளியில வரும்போது ரெண்டாயிரம் கொடுப்பான் தானியில வந்தீனா ஆட்டோவில் வந்தீங்கன்னா அது காசு கொடுப்பான் இது இதா கேவலம் கேவலம் இது இதெல்லாம் உட்கார்ந்துக்கிட்டு காலைகளை இருந்து கிளம்பிட்டார் இந்த போயிட்டு இருக்கார் இந்த ஏறிட்டார் இந்த திரும்பிட்டார் அவன் இது பெருமையா கருதிட்டான் நீங்க பேசும்போது கூட்டம்லாம் அவ்வோ இதுல அய்யோ ஐயோ அப்படின்னு அது ஒரு பெருமையா பர்சனாலிட்டியா மாத்தி விட்டீங்க சமூக மரியாதையா மாத்தி விட்டீங்க ஏ எதுகடா வந்தவர வந்தவொடனே பாடுறா எதுகடா காலையில இருந்து எட்டு மணில இருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நின்றுகிட்டு இருக்கா ஒருத்தன் கேட்கல இது என்னது இல்ல அவர் பேசும்போது அவர் மாநாடு நடத்தி நாற்காலி போட்டு பேசும்போது கூட யாராவது உட்கார்ந்து கேட்டு கேட்டிருக்கல யாராவது பாத்திருக்கலா உட்கார்ந்து யாராவது கேட்டு பாத்திருக்கல அவர் பேசுறதையாவது கேட்டு பாத்திருக்கல ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க அது முதல் நாள் திரையரங்குல அவர் நடிச்ச படத்தில் முதல் காட்சி பார்க்க வர்ற ரசிகன் அவனும் படம் பார்க்க மாட்டான் அடுத்தவனையும் பார்க்க விட மாட்டான் கத்திக்கிட்டே இருப்பான் தானே அதனால அவன் ரசிகர் கூட்டமா இருக்க முடியாது முதல் நாள் காட்சியை பார்க்க முடியாதுன்னு போக மாட்டான் அதே தான் நடக்குது அந்த திரையணங்களை முதல் காட்சி பார்க்க கூடின கூட்டம் தெருவில் அவர் வரும்போது பார்க்க வருது இதான் எங்க அப்பா மணியரசு தெருக்குத்துன்ற வித்த தானே இது நீங்க ஏற்கனவே இருங்க ஐயா கேட்ட கேள்வி ஐயா நீங்க அந்த நீங்க கேட்டீங்கல்ல விண்வெளியில கடற்கரை சென்னை கடற்கரையில் ஒரு வித்தா காட்டினாங்க பாத்தீங்களா நாங்க பாருங்க இவ்வளவு இது வச்சிருக்கோம் விமானம் வச்சிருக்கோம் நான் கேட்டேன் இவ்வளவு எல்லாம் வச்சிருக்க நாங்க இந்த கடலுக்குள்ள சாகும்போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப ஒண்ணு சரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த கடலுக்குள்ள இருந்த வித்தையை காட்டு சிங்கள அதை பார்த்துட்டா பயந்துட்டு எங்களை தொடாமையாவது இருக்கான்ட்டு மொத்தமா வித்த காட்டுன்னு வந்து அதுல பதினஞ்சு பேர் செத்து போனான் போனான்ல அப்ப உத்து பக்கம் என்ன பண்ணிட்டு இருந்த ஏன்னா நீ வித்த காட்டினா அது வித்தக்காரன் நீ இதுல வித்தக்காரன் என் தம்பி அதனால இந்த சாவு உனக்கு நல்லா எப்படியாவது அவனை இழுத்து உள்ள கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் நினைச்சுக்கிட்டு ஐயோ இது அரசு பொறுப்பு இருக்கணும் அப்ப நீ வா குஜராத் கலவரத்துக்கு மணிப்பூர் கலவரத்துக்கு நீ பொறுப்பு ஏறு அந்த சாவுக்கு நீ ஏத்துக்க அவர் இவரும் ஏத்துப்பாரு என்னங்கயா எப்படி இருக்கு இது மாதிரி ஒரு கேவலங்கட்ட ஒரு இது இதுக்கு பேர் அரசியல் சொல்லக்கூடாது அரசியல் ஒரு வாழ்வியல் இத போய் அரசியல்னு சொல்லுவது இது அசிங்கம் தான் சொல்லணும் இது போய் அரசியல் பண்றாங்க அசிங்கம் பண்றாங்கன்னு சொல்லுங்க அக்டோபர் ஐந்து முதல் உங்கள் ஜெய்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கேட்க தலையில் ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என் பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே இந்த இட்லி கடை ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில இருக்கு